அலைக்கும் வலைக்கும் வரமத்துள்ளாஹ் அல்லாஹ் அல்லாஹா நேசிக்கிறான் அல்லாஹ் யாரை நேசிக்கிறான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் பலம் இல்லாத இந்த செய்தியை கேளுங்கள் உங்களுடைய உள்ளம் உறுதிப்படும் பலம் இல்லாத இறை நம்பிக்கையாளனை விட பலமுள்ள இறை நம்பிக்கையாளன் அல்லாஹுடத்திலே நேசத்திற்குரியவன் உடலாலும் சிந்தனையாலும் செயலாலும் பலமற்று வாழக்கூடிய ஒரு இறை நம்பிக்கையாளனை விட பலமுள்ள இறை நம்பிக்கையாளன் அல்லாஹ்வுடத்திலே விருப்பத்திற்குரியவன் ஆனால் இருவரிடத்திலும் நலவுகள் உள்ளது அல்லாஹுடைய தூதர் மேலும் சொன்னார்கள் ஏதாவது உலக காரியத்தில் நலவை நீங்கள் கண்டு அதை நீங்கள் பேராதரவோடு விரும்பினால் அதை தேடுங்கள் அல்லாஹுடத்தில் அதற்காக அல்லாஹுடத்திலே உதவி தேடுங்கள் ஒருபோதும் அந்த விஷயத்தில் நீங்கள் சோர்ந்து விடாதீர்கள் மேலும் சொன்னார்கள் ஏதாவது ஒன்று உலக வாழ்வில் உங்களை கடந்தால் நடந்தால் இதால் நடந்தது அதால் நடந்தது இதனால் நடந்தது அதால் நடந்தது என்றெல்லாம் கூறிக்கொள்ளாதீர்கள் ஏதாவது உலக வாழ்வில் நடந்துவிட்டால் விட்டால் அல்லாஹுடைய தூதருடைய இந்த மந்திர சொல்லை மனதில் வையுங்கள் ஏதாவது உங்களுடைய வாழ்வில் நடந்தால் சொல்லுங்கள் அல்லாஹுடைய நாட்டத்தை கொண்டு மட்டும்தான் நடந்திருக்கிறது என்று அல்லாஹ் நாடியது நடந்திருக்கிறது என்று ஒருபோதும் உங்களுடைய சிந்தனையில் ஷெய்தான் இந்த வாசலை திறப்பதற்கு நீங்கள் காரணமாகி விடாதீர்கள் இந்த அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகிவ செல்ல முக சொன்னார்கள் இந்த ஹரிதை எப்படி இந்த நேரத்தில் விவரிப்பது சுருக்கமாக சொல்கிறேன் பலமில்லாத வாழ்வில் ஏதாவது சோதனைகள் சிரமங்கள் கஷ்டங்கள் பிரச்சனைகள் தொழிலில் தோல்வி செல்வத்தில் தோல்வி அல்லது அவன் விரும்பிய பெண்ணை திருமணம் முடிக்கவில்லை அல்லது விரும்பிய ஒரு மணமகனை திருமணம் முடிக்கவில்லை அல்லது நோய் அல்லது இழப்புகள் அல்லது உயிரிழப்புகள் இப்படி வாழ்வில் எது நடந்தாலும் அல்லது கல்வியில் தோற்றாலும் ஒரு விளையாட்டில் தோற்றால் கூட இன்றைய காலத்தில் பலரை பார்க்கிறோம் இருளில் உட்கார்ந்து கொண்டு அழுது கொண்டு ஐயோ இப்படி நடந்து விட்டது எப்படி போகிறேன் எப்படி வாழப்போகிறேன் எதற்கு எனக்கு இந்த உலக வாழ்க்கை என்று புலம்பிக் கொண்டு கண்ணீர் மலையில் மூழ்கிக் கொண்டு இன்னும் பலர் கோலைகளாக மாறி உயிரையே மாய்த்து கொள்ளக்கூடிய மனிதர்கள் வாழக்கூடிய இந்த உலகில் எது நடந்தாலும் எது வாழ்வில் எதை வாழ்வில் சந்தித்தாலும் எந்த இழப்புகளை தோல்விகளை வாழ்வில் கொண்டாலும் தங்களுடைய சிந்தனையாலும் உடலாலும் மனதாலும் எண்ணத்தாலும் செயலாலும் உறுதியோடு முன்னேறக்கூடிய இறை நம்பிக்கையாளர்களை அல்லாஹ் நேசிக்கிறார் தங்களுடைய வாழ்வில் அவர்கள் எதையும் பார்ப்பார்கள் நோயை பார்ப்பார்கள் செல்வத்தின் இழப்பை பார்ப்பார்கள் விரும்பியது நடக்காததை பார்ப்பார்கள் தொழிலில் தோல்வியை பார்ப்பார்கள் ஆனால் அவர்களுடைய வாழ்வு முழுவதும் அல்லாஹுடைய நாட்டத்தை கொண்டு மட்டும்தான் இது நடக்கிறது நான் இறை நம்பிக்கையாளன் நான் கவலை கொள்ளக்கூடாது குரான் சொல்லுகிறது இறை நம்பிக்கையாளன் ஒருபோதும் கவலை கொள்ள மாட்டான் கவலை ஷைத்தானுடையது கவலையை கொண்டு ஷைத்தான் உள்ளத்தை உடைப்பான் அல்லாஹை விட்டவனை தூரமாக்குவான் கவலை கொள்ள மாட்டான் இரை நம்பிக்கை பயம் கொள்ள மாட்டான் உலகமே அவனுக்கு எதிராக ஒன்று சேர்ந்திருந்தாலும் ஹெஸ்பூன் அல்லாஹ் அல்லாஹ் ஒருவன் போதுமானவன் என்று அவன் சொல்லுவான் கவலை கொள்ள மாட்டான் பயம் கொள்ள மாட்டான் அவனுக்கு குரான் சொல்லக்கூடிய செய்தியை மனதில் வைத்திருப்பான் கவலை கொள்ளாது பயம் கொள்ளாது அந்தும்ல்லா அல்லவ் இன் குன் தும் முமினேன் நீங்கள் தான் உயர்ந்தவர்கள் முமின்களாக வாழ்ந்தால் எதில் எதிலும் இந்த உலக காரியத்திலும் தொழிலா நீங்கள் தான் உயர்ந்தவர்கள் இறை நம்பிக்கையாளராக இருந்து அல்ல அனுமதித்த வழியில் உங்களுடைய செல்வத்தை சேகரிப்பதற்கு நீங்கள் முன்னேறினால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லோர்களையும் செல்வத்திலும் நீங்கள் முந்தலாம் உங்களுடைய முயற்சியை நீங்கள் அதில் வைத்திருந்தால் மீன்களாக வாழ்ந்தால் விளையாட்டிலா தொழிலா கல்வியிலா அல்லது இந்த உலகத்துடைய எந்த காரியத்திலும் அடுக்கிக் கொண்டே போகுங்கள் நீங்கள் முன்னால் வந்தால்தான் நீங்கள் இறை நம்பிக்கையாளர்கள் ஏன் நீங்கள் உறுதியோடு அல்லாஹுடைய நம்பிக்கையை உள்ளத்தில் வைத்திருப்பவர்கள் எல்லோர்களை விடவும் நீங்கள் மேன்மையானவர்கள் உங்கள் சமூகத்தில் வாழக்கூடிய மக்கள் யாரை நீங்கள் அருகில் வைத்திருந்தாலும் நீங்கள்தான் உயர்ந்தவர்களாக இருக்க வேண்டும் அதில் ஏன் இறை நம்பிக்கையாளன் வளமுள்ளவனாக இருந்தால்தான் அல்லாஹ் அவரை நேசிக்கிறார் என்று அல்லாவுடைய தூதர் அழகிவ அவர்கள் சொன்னார்கள் வாழ்வில் எதை சந்தித்தாலும் அது இனிமையோடு இருந்தாலும் கவலையோடு இருந்தாலும் நோயோடு இருந்தாலும் சுகத்தோடு இருந்தாலும் தோல்வியோடு இருந்தாலும் வெற்றியோடு இருந்தாலும் அல்லது தோல்விகளையே வாழ்வில் கண்டு கொண்டிருந்தாலும் வாழ்வு முழுவதும் இருளானாலும் பிரச்சனைகளால் வாழ்வு இனிமேல் வெளியேறுவதற்கு வழி தெரியாத அளவிற்கு மூடப்பட்டாலும் உயிர் மூச்சு அடுத்த நிமிடத்தில் உங்களோடு இருந்தால் அல்லாஹ் உங்களுக்கு இன்னும் வாய்ப்பை கொடுத்திருக்கிறான் முன்னேறுங்கள் எதையும் வாழ்வில் ஜெயித்து விடலாம் நான் உங்களை உங்களை உள்ளத்தால் தட்டி எழுப்புவதற்குள்ள வார்த்தைகளை நான் சொல்லவில்லை அல்லாஹ் சொல்லுகிறான் ஒருவன் முயற்சி செய்தால் அந்த முயற்சியுடைய பலனை பெற்றே தீருவான் அது உலக காரியத்திலும் சரி மறு மறு உலக காரியத்திலும் சரி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் முடிவை பார்க்கக்கூடியவர்கள் வெற்றி அடைந்தாயா என்பதைத்தான் பார்ப்பார்கள் அது ஒரு முக்மீனுடைய இலக்கல்ல ஒரு முக்மினுடைய இலக்கு எல்லா காரியத்திலும் முயற்சி மட்டும்தான் எல்லா காரியத்திலும் முழு மூச்சோடு உடலை தயார்படுத்துவதாக இருந்தாலும் உள்ளத்தை தயார்படுத்துவதாக இருந்தாலும் தன் குடும்பத்தை தயார்படுத்துவதாக இருந்தாலும் தன் செல்வத்தை தயார்படுத்துவதாக இருந்தாலும் தன்னுடைய சமூக அந்தஸ்தை உயர்த்துவதாக இருந்தாலும் ஈமானுடைய காரியங்களிலும் மறு உலக காரியங்களிலும் உலகத்தில் யார் அவர்களோடு வாழ்ந்தாலும் அதில் பத்தில் ஒன்றாக அவன் ஒருபோதும் வாழ்ந்து மடிய மாட்டான் உலக வாழ்வில் இருந்தவன் கண்ணை மூடும் போது எல்லோர்களை விடவும் அல்லாஹுடத்திலே நான் மேன்மையானவனாக இறை நம்பிக்கை கொண்ட பலமான உறுதியோடு வாழக்கூடிய அல்லாஹுடைய கதரை உள்ளத்தாலும் உடலாலும் மனதாலும் ஏற்று வாழக்கூடிய இறை நம்பிக்கையாளனாகத்தான் அவன் வாழ்ந்து மறைவான் என்று இருக்கக்கூடிய இறை நம்பிக்கையாளர்களை அல்லாஹ் நேசிக்கிறான் சுஃபான் அல்லாஹ் இந்த செய்தியை விவரித்து கொண்டே போகலாம் அல்லாஹ் எம்முடைய உள்ளத்தை உறுதிப்படுத்தட்டும் இப்படி பலமோடு வாழக்கூடிய இறை நம்பிக்கையாளர்களாக அல்லாஹ் எம்மை ஆக்கட்டும் மன உறுதியோடு உடலாலும் உள்ளத்தாலும் செயலாலும் சிந்தனைகளாலும் எண்ணத்தாலும் வாழக்கூடிய இறை நம்பிக்கையாளர்களை அல்லாஹ் நேசிக்கிறான் பலமில்லாத இறை நம்பிக்கையாளர்களை விட அஸ்லாம் அலைக்கும் வரமத்துல வரகாத்த